இது எங்கிருந்து எடுக்கப்படுகிறது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா பக்கராவில் அல்லாஹ் பேசும் பொழுது இந்த நபி யூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்வான், நபியே, இந்த யூதர்கள் எந்த அளவிற்கு தெளிவாக இருக்கிறார்களே ஆனால், இந்த யூதர்கள் எந்த அளவிற்கு அவர்கள் நீ நபிதான் என்பதை அல்லதீன ஆத்தைனாகுமுல் கிதாப் யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஹும். நபியே, அந்த யூதர்கள் யார் தெரியுமா? தனது மனைவியோடி உறவு கொண்டு தனக்கு பிறந்த குழந்தையை எந்த அளவிற்கு தனது குழந்தை என்பதாக அவர்கள் உறுதியாக நம்புவார்களோ அதைவிட அதிகமாக நீ அல்லாஹுவின் இறை தூதர் தான், உனக்கு இறக்கக்கூடிய அந்த வேதம் அல்லாஹுவின் வேதம் தான் என்பதில் அவர்கள் தெளிவாக நம்பிக்கையுடையவர்களாக இருக்கிறார்கள். யூதர்களை பற்றி அல்லாஹ் இரண்டாவது அத்தியாயம் 146வது வசனத்தில் அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப், உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேதமும் நீ நபி என்பதையும் யஅரிஃபூனஹு அவர்கள் மிக அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். கமா யஅரிஃபூன அப்னாஅஹும், தனது குழந்தையை எவ்வாறு சந்தேகப்படாமல் இது எனது மகன், இது எனது மகள் என்று அவர்கள் நம்புவார்களோ அதைவிட தெளிவாக நீ இறைவனின் தூதர், உன்னிடத்தில் ஜிப்ரீல் வருகிறார், உன் மீது இறக்கக்கூடியது கட்டுக்கதைகள் அல்ல, சூனியம் அல்ல, தன்சீலும் மினர் ரஹ்மானுர் ரஹீம், அகில உலகத்தினுடைய ரப்பு, இரக்கமுடைய அந்த ரப்பை கொண்டு இறக்கக்கூடிய குர்ஆன் என்பதை அவர்கள் மிக தெளிவாக அறிந்திருக்கிறார்கள். இந்த அவுஸ் என்ற கோத்திரம், ஹஸ்ரஜ் என்ற கோத்திரம், இன்ஷா அல்லாஹ் அந்த வரலாறை பின்னால் பார்க்கலாம். அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹஜ்ஜிக்காக வேண்டி, யதார்த்தமாக அன்றைக்கும் ஹஜ்ஜி இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னாலும் ஹஜ்ஜி இருந்தது, அரஃபா இருந்தது, மினா இருந்தது, முஸ்தலிஃபா இருந்தது, தல்பியா இருந்தது. அன்றைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னாலும் மக்கள் அந்த துல்ஹஜ்ஜி மாதத்தில் காபாவிற்குள் வருவார்கள், ஹஜ்ஜி செய்வார்கள், இஹ்ராம் அணிவார்கள், ஜம்ஜம் தண்ணீரை குடிப்பார்கள். அந்த அடிப்படையில் மதீனாவிலிருந்து ஒரு கூட்டம் இப்பொழுது ஹஜ்ஜிக்காக வேண்டி மக்காவிற்குள் வருகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் மதீனாவினுடைய வரலாறை ரஹீக்காக இருக்கலாம், மற்ற ஏனைய புத்தகமாக இருக்கலாம், நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்கட்டான ஒரு காலத்தில் அன்றைய தினம் இருந்த ஒன்று, ரசூலுல்லாவிற்கு மிக பக்கபலமாக இருந்த அபூ தாலிப் மரணித்து விடுகிறார். இரண்டாவது, ரசூலுல்லாவுக்கு பொருளாதாரத்திற்கு மிக உறுதுணையாக இருந்த ஹதீஜா பின்து ஹுவைலித், ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் மரணித்து விடுகிறார்கள். அல்லாஹுவின் தூதரை ஆதரிப்பதற்கு ஆள் இல்லை. அல்லாஹுவின் தூதரை விரட்டுகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் தாயிஃபுக்கு செல்கிறார். தனது தாய் வழி உறவுகள் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையில் செல்கிறார். ஆனால் அல்லாஹுவின் தூதரை கல்லால் அடித்த அந்த மக்கள் விரட்ட ஆரம்பிக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் மக்காவிற்குள் நாம் தனியாக நுழைந்தால் தன்னை கொலை செய்து விடுவார்கள் என்ற அஞ்சக்கூடிய அளவிற்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அல்லாஹுவின் தூதர் அந்த காலத்தில் தான் ஒவ்வொரு கூடாரமாக தட்டுகிறார்.
பஹ்ரைன் வாசிகள் ஹஜ்ஜிக்காக வேண்டி வந்திருப்பார்கள், ஷாம் வாசிகள் ஹஜ்ஜிக்காக வேண்டி வந்திருப்பார்கள், யமன் வாசிகள் ஹஜ்ஜிக்காக வேண்டி வந்திருப்பார்கள். ஒவ்வொரு கூடாரமாக அல்லாஹ்வின் தூதர் தட்டுவார். நான் உயர்ந்த ஒரு கொள்கையை சுமந்திருக்கிறேன், உயிரின் மீது உள்ள அச்சத்தால் நான் உங்களிடத்தில் கேட்கவில்லை, இந்த கொள்கை இந்த உலகத்தில் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தில் கேட்கிறேன். என்னை உங்கள் கோத்திரத்தார்களிடத்தில் அழைத்துச் செல்வீர்களா? என்னை உங்கள் அரபுகளை பொறுத்தவரையில் ஒரு நபருக்கு அவர்கள் பாதுகாப்பு கொடுத்து விட்டால், ஒரு நபரை அவர்கள் கஃபீலாக அவர்கள் ஏற்றுக்கொண்டால், நான் உனக்கு கஃபீலாக பாதுகாவலனாக இருக்கிறேன் என்பதாக வாக்கு கொடுத்து விட்டால் தங்கள் கழுத்தே வெட்டப்பட்டாலும் அவரை சாகடித்து விட மாட்டார்கள். எதிரிகள் அவர்களை எதிரிகளிடத்தில் அவர்கள் ஒப்படைத்து விட மாட்டார்கள். அல்லாஹுவின் தூதர் ஒவ்வொரு கூடாரமாக தட்டுகிறார். அத்தனை நபர்களும் அல்லாஹுவின் தூதரினுடைய இந்த இக்கட்டான சூழ்நிலையை பயன்படுத்தி மறுத்து விடுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் மதீனாவாசிகள் இவர்கள் இப்பொழுது ஹஜ்ஜிக்காக வேண்டி வந்திருக்கிறார்கள். இவர்களினுடைய கூடாரத்தை தட்டுகிறார். நான் ஒரு உயர்ந்த கொள்கையை வைத்திருக்கிறேன், நான் வேண்டுமையானால் உங்களிடத்தில் அந்த கொள்கையை பேசட்டுமா? இயற்கையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயற்கையிலேயே அந்த மதீனாவினுடைய மண்ணில் பிறந்தவர்களுக்கு இரக்கம் என்ற ஒரு பாசத்தை அல்லாஹ் அதிகமாகவே கொடுத்திருந்தார். இது உலகத்தில் ஏதோ ஒரு மூட நம்பிக்கை அல்ல. பொதுவாகவே ஒரு மண் என்ற அந்த வீதி, மண் என்ற அந்த வாசம் அல்ல. பொதுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூழ்நிலைகள், காலங்கள், அல்லாஹ்வின் தூதர் சொல்வார், ஆடு மேய்ப்பவனிடத்தில் பொறுமையை நீங்கள் பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார், குதிரை மேய்ப்பவனிடத்தில் பெருமையை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் கூறினார், ஆடு மேய்ப்பவனிடத்தில் பொறுமையை நீங்கள் பார்க்கலாம். அப்ப இயற்கையில் ஒரு இடத்தில் நாம் வாழும் பொழுது அந்த இடத்தினுடைய சூழல்கள், அந்த இடத்தினுடைய பழக்க வழக்கங்கள், அவர்களினுடைய அன்புகள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியை ஆதரிக்கக்கூடிய ஒரு ஊரை எவ்வாறு உருவாக்கி இருந்தான் என்று சொன்னால், இயற்கையிலேயே அன்பை வெளிக்காட்டக்கூடியவர்களாக, மற்றவர்கள் எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அவர்கள் பேசுவதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டதற்கு பிறகுதான் அந்த மதீனாவாசிகள் எதிர்ப்பார்கள். பொதுவாக நாம இருக்கலாம் அல்லது மக்காவாசிகளாக இருக்கலாம். அவர்களினுடைய இயற்கையான பண்பு என்னவென்று சொன்னால், ஒருவரை பிடிக்காவிட்டால் அவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். இது மக்காவாசிகளினுடைய ஒரு பண்பாக இருந்தது. ஒருவன் பிடிக்காவிட்டால் அவர் எதை சொல்வதையும் கேட்க மாட்டார்கள். இன்றைக்கு எம்முடத்திலும் இந்த குணங்கள் இருக்கலாம். நமக்கு ஒருவரை பிடிக்காவிட்டால் நன்மையையே அவர் செய்தாலும் கூட எமது பார்வையில் அது தவறாகத்தான் தெரியும். ஆனால் மதீனாவில் வாழ்ந்த அந்த மக்களுக்கு அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற இந்த இரண்டு கோத்திரமும் ஒரு தகப்பனிடத்தில் இருந்து வந்ததினால் இயற்கையில் அல்லாஹ் ஒரு அன்பை கொடுத்திருந்தான், ஒரு பண்பான குணத்தை கொடு. தமிழர்களுக்கு சொல்வார்கள், விருந்து உபசரிப்பதில் தமிழர்களை விட உலகத்தில் மேன்மையானவர்கள் யாரும் இல்லை என்று சொல்வார்கள். முந்தைய காலத்திலெல்லாம் எமது மேலப்பாளையமாக இருக்கலாம், இன்னும் பிற ஊர்களாக இருக்கலாம், புரிவதற்காக வேண்டி மதீனாவாசிகளை பற்றி புரிந்தால் மட்டும்தான் அந்த மதீனத்து மண்ணை நுகர முடியும். அந்த மதீனத்து வரலாறை எமது உள்ளங்களுக்கு முன்னால் எப்பேற்பட்ட ஒரு ஸ்ரீதேவிகள் வாழ்ந்த ஒரு வரலாற்றை இப்படியும் உலகத்தில் ஒரு கூட்டம் வாழ்ந்திருக்கிறார்களா என்று ஆச்சரியப்படக்கூடிய ஒரு தேசம் மதீனத்து தேசம். முந்தைய காலத்தில் எல்லாம் எமது ஊர்களை எல்லாம் பார்த்தால் வீட்டுக்கு வெளியிலே திண்ணை கட்டி வைத்திருப்பார்கள். எதற்காக வேண்டி? பொதுவாக இன்றைக்கு அந்த திண்ணைகள் இருக்காது. வெளியூரிலிருந்து யாராவது பயணம் செய்தால் அவர்கள் நடையாக பயணம் செய்வார்கள், ஒட்டகத்தில் கழுதையில் பயணம் செய்வார்கள். இந்த திண்ணையில் அவர்கள் அமர்ந்து ஒரு நாள் அவர்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் தான். அதனால்தான் தமிழர்களுக்கு மட்டும் இது உலகத்தில் மற்ற எந்த மாநிலத்திலும் நீங்கள் பார்க்க முடியாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவினுடைய முந்தைய வரலாறை பார்த்தாலும் இந்த திண்ணை இருக்காது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகாவை பார்த்தாலும் இந்த திண்ணை இருக்காது. ஆனால் முந்தைய தமிழ், இப்பொழுது நமது ஊரிலும் அந்த திண்ணைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் முந்தைய தமிழர்களினுடைய அந்த வரலாற்றை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால், இந்த தமிழ் மண்ணினுடைய வரலாற்றை நீங்கள் பார்த்தால் ஒரு திண்ணை அமைத்து எந்த ஒரு வீடாக இருந்தாலும் திண்ணை இருக்கும். காரணம் என்னவென்று சொன்னால், வெளியிலிருந்து வரக்கூடியவர்கள் இந்த இடத்தில் தங்க வேண்டும், இந்த இடத்திலே அவர்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கம். இது ஒவ்வொருவரினுடைய பழக்க வழக்கங்கள், சூழ்நிலைக்கு தக்கவாறு அல்லாஹ் குணங்களை அமைத்திருக்கிறான் என்பதற்கு இது ஒரு சிறந்த அல்லாஹ் குர்ஆனில் பேசுவான். சூரத்துல் மாஇதா 6வது ஜுசுவில் லதஜிதன்ன அஷத்தன் நாஸ், மனிதர், யூதர்கள் யார்? மனிதர்கள் தான். யூதர்கள் இயற்கையிலேயே மனிதர்கள் தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை போன்ற ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் எம்மை போன்ற உணர்வுடையவர்களாகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஆனால் யூதர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் எப்படி அறிமுகப்படுத்துவான் தெரியுமா? லதஜிதன்ன அஷத்தன் நாஸ் அதாவத்தல் லில்லதீன ஆமனு, லதஜிதன்ன அஷத்தன் நாஸ் அதாவத்தல் லில்லதீன ஆமனுல் யஹூத். கண்டிப்பாக யூதர்கள் அத்தனை நபர்களுமே நீங்கள் ஈமான் கொண்டால் ஈமான் கொண்டவர்களிடத்தில் கடினமாகத்தான் இருப்பார்கள். அல்லாஹ் பதிவு செய்கிறார். ஏன்? நம்மை போன்று பிறந்தவர்கள் தான், நம்மை போன்று உணர்வுடையவர்கள் தான், நம்மை போன்று இதயமுடையவர்கள் தான். ஆனால் அவர்களினுடைய பண்பாக அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? கண்டிப்பாக மூமின்களிடத்தில் அவர்கள் வெறுப்பாகத்தான் இருப்பார்கள். மூமின் என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவுதான் நீங்க நல்ல முறையில் பழகினாலும் சரி, அவர்கள் வெறுப்பை மட்டும்தான் உங்களிடத்தில் வெளிக்காட்டுவார்கள். அல்லாஹ் யூதர்களை பற்றி பதிவு செய்கிறான். இப்ப பொதுவாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வளர்ந்து வரக்கூடிய இடமும் அவர்களினுடைய குணங்களை தீர்மானிக்கிறது. அல்லாஹ் மதீனத்து மண்ணிற்கு கொடுத்த ஒரு சிறந்த ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், அந்த மக்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வயோதிகர்களாக இருந்தாலும் பொதுவாக மனிதர்கள் என்ற ரீதியில் தவறு இருந்தால் கூட அவர்களிடத்தில் அதிகப்படியாக ஒரு குணம் இருந்தது. அவர்கள் அன்பு செலுத்துவார்கள், பேசுவதை கேட்பார்கள். வெறுக்கக்கூடியவன் எவ்வளவு வெறுக்கக்கூடியவனாக இருந்தாலும் அவர்களினுடைய வீட்டை தட்டிவிட்டால் அமர வைத்து நீ என்ன சொல்கிறாய் என்பதை கேட்டதற்கு பிறகுதான் தங்களினுடைய எதிர்ப்பை காட்டுவார்கள். இது இயற்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மதீனாவாசிகளுக்கு கொடுத்த ஒரு சிறப்பு. அல்லாஹ்வின் தூதர் கதவை தட்டுகிறார், மதீனாவாசிகளினுடைய கூடாரத்தை தட்டுகிறார். அத்தனை நபர்களும் கேட்பதற்கு கூட தயாராக இல்லை, தயாராக இல்லை. ஆனால் மதீனாவாசிகள் முதல் முறையாக நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எதன் பக்கம் எங்களை அழைக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அல்லாஹுவின் தூதர் அவரினுடைய நாவிலிருந்து குர்ஆன் வந்தால் யாரினுடைய உள்ளத்தை கவராமல் இருக்க முடியும்? யார் இந்த உம்மத்தில் ஈமானை சுமந்து வந்தாரோ அவரினுடைய நேரடி நாவிலிருந்து இஸ்லாம் அறிமுகப்படுத்தப்பட்டால், இரக்கம் என்று ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அந்த லா இலாஹ இல்லல்லாவின் பக்கம் சென்று விடுவார்கள். வந்த அன்சாரிகள் எல்லாம் இப்பொழுது லா இலாஹ இல்லல்லாவின் பக்கம் சென்று விடுகிறார்கள்.